ஓம் சாந்தி. நான் எதிர்மறையை நேர்மறையாக மாற்றியமைத்து சங்கல்பம், சுவாசம், சமயம் அனைத்தையும் பயனுள்ளதாக்கி வெற்றி மூர்த்தியாக ஆகின்ற ஆத்மா. நான் பாலகன் மற்றும் எஜமானனாக இருக்கின்ற ஆத்மா. நான் சுமங்கலியாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விடுபட்டு என்னை ஒரு ஃபரிஸ்தாவாக அனுபவம் செய்கின்றேன். ஃபரிஸ்தாவாகிய நான் இப்பொழுது மெல்ல மெல்ல பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவர் முன்னால் அமர்ந்து கொண்டு அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நானும் பாப்தாதாவும் ஆன்மீக உரையாடல் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று புதிய வாழ்வை தருகின்ற தந்தை நாலாபுறமும் புதிய வாழ்வினை பெற்றுள்ள தனது குழந்தைகளை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார். குழந்தைகளாகிய அனைவருக்கும் பாப்தாதா பொன்னுலகையே பரிசாக தருகின்றார். அந்த பொன்னுலகின் பரிசுகள் யாவும் நமது பிறப்புரிமையாகும். உங்கள் உள்ளத்தில் நமக்கு தந்தை மிக உயர்ந்த புதிய யுகமெனும் பரிசே தருகின்றார் எனும் மகிழ்ச்சி, நம்பிக்கை உள்ளது. மேலும் கவலையற்றவராகவும் இருக்கின்றீர்கள். இந்த புத்தாண்டில் பாப்சமான் ஆக வேண்டும்.
சம்பன்னம் மற்றும் சம்பூர்ணம் ஆகியே தீர வேண்டும். குழந்தைகள் தந்தையை விட உயர்ந்தவர்கள். இந்த வருடம் வெற்றி மூர்த்தி ஆகியே தீர வேண்டும். வெற்றி நமது கழுத்தின் மாலை. வெற்றி நமது தந்தையின் ஆஸ்தி. ஒவ்வொரு நாளும் தன்னை சோதனை செய்க. வெற்றி மூர்த்தியாகி நேரம், பொக்கிஷம், சக்திகள், குணம் யாவும் பயன்படுத்தினேனா என்று. நேரத்தை நல்ல விதமாக பயன்படுத்தினால் நாளையும் ராஜ்ய பாக்கியம் முழுமையாக ராஜ்ய பாக்கியம் கிடைக்கும். சுவாசத்தை பயன்படுத்தினால் இருபத்தோரு பிறவி ஆரோக்கியம் கிடைக்கும். சேமிக்கும் பொக்கிஷங்கள் அனைத்திலும் பெரிய பொக்கிஷம் ஞானமாகும். ஞான கஜானாவை பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நல்ல புத்திசாலிகளாக ஆவீர்கள். தடைகளற்ற நீண்ட நிலையான ராஜ்யம் கிடைக்கும். ஞான பொக்கிஷத்தை சேமித்ததற்கான பலன் ஒரு பிறவியில் பயன்படுத்தினால் அநேக பிறவி வெற்றி எனும் பழம் உண்பீர்கள். கிடைத்துள்ள சக்திகளை தனக்காகவும் பிறர்க்காகவும் பயனுள்ள வகையில் பயன்படுத்தியதால் நாளை நமது ராஜ்யம் ஒருபோதும் குறைவில்லாது இருக்கும். சர்வ சக்திகளும் நிறைந்திருக்கும். குணம் தானம் செய்வதால் இறுதி எண்பத்தி நான்காவது பிறவியிலும் ஜடச்சித்திரங்களை அமைத்து இறுதி வரையிலும் என்ன மகிமை பாடுகிறார்கள்? சர்வகுண சம்பன்னம் என்று. ஒவ்வொரு வெற்றிக்கான பிராப்திகளுக்கும் அநேக பிறவிகள் அதிகாரி ஆவீர்கள். ஆக இந்த ஆண்டு லட்சியம் வையுங்கள். ஒவ்வொரு சுவாசம் ஒவ்வொரு நொடி சேமிப்பாக வேண்டும் என்று.
பாப்சமான் ஆகியே தீர வேண்டும் என்பதில் கவனம் வையுங்கள். உங்களுக்கு என்ன எண்ணம் வந்தாலும் பாப்தாதாவின் எண்ணத்துடன் ஒத்துப்போகிறதா என்பதை சோதனை செய்யுங்கள். எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு யாவிலும் முதலில் சோதனை செய்யுங்கள். பிரம்ம பாபாவை பின்பற்றுங்கள். முதலில் சிந்தியுங்கள், பின் சொரூபமாகுங்கள். ஆக இந்த ஆண்டு பாப்சமான் ஆகியே தீர வேண்டும் என்ற ஸ்லோகனை நினைவில் வையுங்கள். நீங்கள் பிரம்ம பாபா எப்படி ஃபரிஸ்தா ஆனாரோ அப்படியே ஃபரிஸ்தாவாகி தேவதையாக ஆக வேண்டும். எதிர்ப்புகள் என்ன வந்தாலும் தன்னிலையில் நிலைத்திருந்தால் எதிர்ப்புகள் யாவும் நீங்கிவிடும். இந்த ஆண்டில் பாப்தாதா ஒரு சக்தியை வரதானமாக தருகின்றார். என்னுடைய பாபா என்று உளமாற சொன்ன மாத்திரமே சக்தி முன்னால் வந்து நிற்கும். அது என்னவெனில் மாற்றும் சக்தியாகும். மாற்றியமைக்கும் சக்தியால் முக்கியமாக எதிர்மறையை நேர்மறையாக மாற்றிவிடுங்கள். உலகை மாற்றுபவர் என பெயர் கொண்ட உங்களுக்கு தன்னை மாற்றுவது கடினமா என்ன என்று பாப்தாதா கேள்வி கேட்கின்றார். நானும் கடினமில்லை என்று பதில் கூறுகின்றேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற இந்த நினைவெனும் இருக்கையில் அமர்ந்து விடுங்கள். நீங்கள் இந்த புத்தாண்டில் அழியாத பாப்சமான் ஆவதற்காக அழியாத பரிசை கொடுங்கள்.
மனதால் சக்திகளை, வார்த்தையால் ஞானத்தை, செயலால் குணங்களை பரிசாக வழங்குங்கள். எப்போதும் மனதில் சக்திகளை சேமிப்பில் செயல்படும் வகையில் வைக்க வேண்டும். எப்போதும் மனதில் ஞான சிந்தனை செய்து நினைவில் வைக்க வேண்டும். நடத்தை, முகம், செயல், குணம் யாவிலும் சொரூபமாக வேண்டும். சதா தன்னை குணமூர்த்தி, ஞானமூர்த்தி, சக்தி சொரூபம் என நினைவில் இருக்க வேண்டும். உங்களை யார் பார்த்தாலும் சதா குஷியாகவே பார்க்க வேண்டும். ஆண்டு முழுவதும் எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருக்க வேண்டும். தைரியம் இழந்தவர்களுக்கு தைரியம், ஊக்கம், உற்சாகம் எனும் சிறகுகள் கொடுங்கள். நல்லது என்று Bapdada தனது உரையை முடிக்கின்றார். என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். இந்த ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு நாளும் சுய மாற்றம், உலக மாற்றத்திற்கான நாளாகவே கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஆத்மா. ஒவ்வொரு நாளும் புதிய மாற்றம், ஒவ்வொரு நாளும் புதிய சேவை, ஊக்கம், உற்சாகம் நிறைந்திருக்கின்ற ஆத்மா. என்றென்றும் தனக்காக, உலகிற்காக, சேவைக்காக புதுமை இவ்வாறாக திட சங்கல்பத்துடன் நேரத்தை மிக அருகே கொணர்ந்து சம்பூர்ண பாப் சமானாகி பறந்து பறக்க வைக்கின்ற ஆத்மா. ஒவ்வொருவருடைய கருத்திற்கும் மதிப்பளித்து உலகின் நன்மதிப்பை பெறும் பாலகன் மற்றும் எஜமானனாக இருக்கின்ற ஆத்மா.
நெற்றியில் என்றென்றும் துணைவனின் நினைவெனும் திலகம் அணிந்து சுமங்கலியாக இருக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் சேமித்து கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.